Hello friend, welcome to off time office. நம்ம லைஃபுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை எப்படி நாமளே online மூலமாக அப்ளை பண்ணலாம்னு நாம இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலோட மோட்டோ வந்து உங்களோட வேல்யூபிள் டைமை சேவ் பண்ணுறது தான். நீங்கள் ஆஃபீஸுக்கு போய் க்யூவில் நிற்காம உங்களோட ஃபோனில் இருந்து எல்லாத்தையும் அப்ளை பண்ண சொல்லித்தரதான் இந்த சேனல். அந்த வரிசையில் இன்னைக்கு லீகல் ஹையர் சர்டிஃபிகேட், அதாவது சட்டப்பூர்வ வாரிசு சான்று அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து வாரிசு சான்று அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து passport size photo, next ration card, அதாவது அப்ளிகேண்டோடைய ரேஷன் கார்டு. தேர்ட் வந்து ஆதார் கார்டு, அதாவது அப்ளிகேண்ட் ப்ளஸ் யாரெல்லாம் லீகல் ஹையர்ஸோ, அதாவது வாரிசுகள் யாராரோ அவங்களுடைய எல்லாருடைய ஆதார் கார்டுடைய காப்பி வேணும். அடுத்து டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் டிசீஸ்ட், அதாவது இறந்தவரனுடைய டெத் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்து death certificate of parents of deceased, அதாவது இறந்தவருக்கு பேரண்ட்ஸ் இறந்திருந்தால் அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டும் வேணும். அடுத்து self declaration certificate. Last any address proof of deceased, அதாவது இறந்தவருடைய ஏதாச்சும் ஒரு ID, Aadhaar card, voter ID, driving licence ஏதாவது இருந்தால் அது சம்மந்தமான ஒரு ஐடியும் தேவைப்படும். அடுத்து இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி ப்ராசஸ் ஆகும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ண உடனே விஏஓ கிட்ட போவோம். அவர் வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்து ஆர்ஐ கிட்ட அனுப்புவார். அதுக்கப்புறம் ஆர்ஐ வெரிஃபை பண்ண வாட்டி டெபுட்டி தாசில்தார்கிட்ட வரும். டெப்டி தாசில்தார் ஃபைனல் பண்ண வாட்டி தாசில்தார்கிட்ட வரும். தாசில்தார் ஒன்ஸ் சைன் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு வந்து வாரிசு சான்று ஆன்லைனில் கிடைச்சிரும். வாங்க இப்போ நம்ம ஆன்லைனில் பார்க்கலாம் இதை எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு. கூகுளில் TNE சேவைன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் டைப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஃபர்ஸ்ட் வரும் பாருங்க, www.tnesevai.tn.gov.in. இதுதான் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட். இதை கிளிக் பண்ணிட்டு உள்ள வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஃபிஷியல் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கு. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்துட்டீங்கன்னா இப்போ நம்மளுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம லாகின் பண்ணணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நியூ யூசரை கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு ஐடியை கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணுங்க. நான் ஏற்கனவே என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நான் லாகின் பண்ண போகிறேன். நம்ம வாரிசு சான்று பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அண்டரில் வரும். ஸோ அதனால் நம்ம இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இங்கே கிளிக் பண்ணி போகிறோம். இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பர் 114 லீகல் ஹையர் சர்டிஃபிகேட்னு இருக்குது. இதுதான் வாரிசு சான்றுக்கான விண்ணப்பம். நாம் இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா இது ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கான பேஜ். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படுது, எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இது ஒரு ஓவர்வியூ பார்த்துக்கலாம். கீழே வந்து ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்டர் can இருக்குது. அதாவது can number வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் வந்து இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணணும்னாலும் can register பண்ணியிருக்கணும். நீங்கள் can register பண்ணியிருந்தீங்கன்னா ஜஸ்ட் உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் can number வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர் can கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த can register பண்ணுறது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான், ரொம்ப டிஃபிகல்ட்டெல்லாம் கிடையாது. இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் தான் கேட்கும். அதாவது உங்களுடைய Aadhaar card number, applicant name, பிறந்த தேதி, உறவு, அதாவது உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கேட்கும். இதை நீங்கள் கொடுத்துட்டு வாட்டி கீழே வந்தீங்கன்னா கரண்ட் அட்ரஸ் இருக்கும். கரண்ட் அட்ரஸும் சேம் தான். நீங்கள் உங்களுடைய அட்ரஸை கொடுத்துக்கோங்க. அடுத்து பர்மனன்ட் அட்ரஸ் கேட்கும். மேலே இங்கேயும் சேமாக தான் இருக்க போது ஒரு சிலருக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். நீங்கள் உங்களோட இன்ஃபர்மேஷன் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஜென்ரேட் ஓடிபின்னு இருக்குது. இங்கே கொடுத்துட்ட உடனே உங்கள் ஆதார் கார்டுடைய லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கூட ஒரு இ வெரிஃபை ஆகும். ஒன்ஸ் நீங்கள் இ வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய can number registered ஆகிடும். இப்போ என்கிட்ட ஆல்ரெடி ரிஜிஸ்டர் can number இருக்குது அப்படின்றதுனால நான் என்னுடைய ஆதார் நம்பர் கொடுத்து என்னுடைய கேன் நம்பரை ரிட்ரைவ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய can number வந்துச்சு. இதே என்னுடைய can number. இந்த இடத்துல செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஆதார் கார்டு நம்பர் கொடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு ஒரு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்து இங்கே ஓடிபியை சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். நான் இப்போ என்னுடைய ஆதார் கார்டு நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கொடுக்க போகிறேன். ஒன்ஸ் நீங்கள் ஜென்ரேட் ஓடிபி கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அது இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னுடைய ஓடிபியை கொடுக்க போகிறேன். ஒன்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைட் ஓடிபின்னு வந்திருக்கும். இது வந்த உடனே நீங்கள் இந்த ப்ரொசீன்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட ஃபர்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேன் நம்பரில் நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இங்கே வந்திருக்கும். இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய நேம் அண்ட் அட்ரஸ் தான் இருக்கும். இது ஒன்ஸ் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆகும்போது எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கரெக்டாக கிடைச்சிரும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெதர் the applicant is மேரிட்னு கேட்குது. அதாவது அப்ளிகேண்ட் யாருன்னா யாரோட பேரில் நீங்கள் can number register பண்ணிருக்கீங்களோ அவங்க தான் இந்த அப்ளிகேண்ட்டாக இருக்க முடியும். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஃபாதர் இறந்துட்டார் அப்படின்னா உங்கள் மதர் உசுரோட இருந்தாங்கன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஃபாதர் இறந்துட்டார் அப்படின்னா உங்கள் மதர் இருந்தாங்கன்னா உங்கள் மதரை வந்து அப்ளிகேண்ட்டாக போடுங்க. இல்லை உங்கள் கிராண்ட் ஃபாதர் இறந்துருக்காங்க அப்படின்னா உங்கள் கிராண்ட் மதர் அலைவாக இருந்தாங்கன்னா கிராண்ட் மதர் அப்ளிகேண்ட்டாக போடுங்க. இல்லை என்னுடைய கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் ஃபாதர் வந்து நீங்கள் அப்ளிகேண்ட்டாக போடுங்க. ஒருவேளை உங்கள் பிரதரோ அல்லது சிஸ்டரோ இறந்துருந்தா உங்கள் பேரண்ட்ஸ் இருந்திருந்தாங்கன்னா அவங்க நீங்கள் உங்கள் அப்பாவை வந்து அப்ளிகேண்ட்டாக போடலாம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து மேரின்னு சொல்லி கொடுத்துக்க போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா whether the applicant is parent of the deceased, அதாவது அப்ளிகேண்ட் வந்து இறந்தவருடைய பேரண்ட்ஸான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துக்கோங்க. நான் இந்த இடத்துல நோ கொடுக்குறேன். If the legal guardian any certificate, அதாவது இறந்தவருக்கு நீங்கள் ஒரு லீகல் கார்டியனாக இருந்திருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தால் இந்த இடத்துல எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைனா நோ கொடுத்துக்கலாம். நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் சர்டிஃபிகேட்டோட நம்பர் கொடுக்கணும். நான் இப்போ இங்கே நோ கொடுத்துக்கிறேன். இப்போ இங்கே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா டிசீஸ்டு டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அதாவது இறந்தவருடைய டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நேம் ஆஃப் the deceased, இறந்தவருடைய பேரையும் கொடுத்துக்கணும். அடுத்து அவருடைய பேரை தமிழில் கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட் அவருடைய ஜெண்டர், நெக்ஸ்ட் இறந்தவருடைய ஃபாதர் நேம், அவருடைய மதர் நேம், அடுத்து place of death, death certificate number, இதெல்லாம் வந்து டிசீஸோட டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கணும். நான் இப்போ டீட்டெயில்ஸ் நான் கொடுக்க போகிறேன். இப்போ மேரிடியல் ஸ்டேட்டஸ் பார்த்து நீங்கள் வந்து இறந்தவர் வந்து மேரிடா அன்மேரிடான்னு கேட்குது. இங்கே எல்லாம் நீங்கள் மேரிடுன்னு கொடுத்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதாவது இறந்தவர் வந்து whether the deceased is having two wives, அதாவது இறந்தவருக்கு இரண்டு மனைவிகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ அவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்துச்சுனாங்கன்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ரீசன் ஃபார் டைவர்ஸ் ஒப்ளிக் டெத்துன்னு கேட்கும். அதாவது முதல் மனைவி என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. முதல் மனைவி டைவர்ஸா அல்லது டெத்தான்னு சொல்லிட்டு கேட்குது. நீங்கள் டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த டைவர்ஸோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட name, divorce date, date of marriage, divorce order number, இந்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இல்லை ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நீங்கள் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, டெத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்கன்னா அவங்களுடைய name, death certificate number, marriage date இதெல்லாம் நமக்கு கொடுக்குற மாதிரி வரும். அதே மாதிரி நீங்கள் வாரிசு டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா son of the first wife, son of second wife, daughter of first wife, daughter of second wife சொல்லிட்டு எல்லா ஒய்ஃபோடைய வாரிசும் நமக்கு கொடுக்குற மாதிரி வரும். இப்போ இறந்தவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் டைவோர்ஸும் இல்லை, டெத்தும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ரெண்டு ஒய்ஃப் ரெண்டு பேரும் அலைவாக இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். செகண்ட் ஒய்ஃபுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் கேஸ் வந்து நோன் தான் வரும். ஸோ இப்போ நான் அதில் நோன் சொல்லிட்டு கொடுத்துட்டு ப்ரொசீட் பண்ண போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா whether the spouse is alive, அதாவது இப்போ நீங்கள் சிங்கிள் ஒய்ஃப் இங்கே செலக்ட் பண்ணிட்டீங்க. அடுத்து ஸ்பௌஸ் is அலைவ்னு கேட்குது. இந்த இடத்துல எஸ்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, நோனா நோன் கொடுத்துக்கோங்க. நான் என்னுடைய கண்டிஷனில் நான் எஸ்ன்னு கொடுத்து அப்ளை பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா father's name of the deceased, அதாவது இறந்தவருடைய ஃபாதர் நேம் கொடுத்துக்கணும், தமிழ்லேயும் இங்கிலீஷ்லையும். அடுத்து இறந்தவருடைய மதர் நேம் கேட்குது. அடுத்து பிளேஸ் ஆஃப் டெத் கேட்கும். அடுத்து டெத் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அடுத்து டேட் ஆஃப் டெத். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் இப்போ கொடுத்துட்டு ப்ரொசீட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய father name, mother name, place of death, date of death, death certificate எல்லாம் நான் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா address of the deceased where ordinary reside, அதாவது இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தாருன்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் நம்ம கேட்குறாங்க. நம்ம அதை டைப் பண்ணணும். இப்போ நான் இறந்தவருடைய லாஸ்ட்டாக இருந்த அட்ரஸை நான் டைப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா whether there are any legal adopted heirs இருக்காங்களா, அதாவது இறந்தவருக்கு லீகலாக அடாப்டட் பண்ண சைல்டு யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து ஒன் பை ஒன்னா இறந்தவருடைய வாரிசுகள் பேரை நம்ம டைப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஒவ்வொருத்தராக நீங்கள் ஆட் பண்ணும்போது அவருடைய ஸ்டேட்டஸ் லைவா அலைவா டெட்டான்னு கேட்குது. அதாவது இந்த இடத்துல நீங்கள் வந்து இறந்தவருடைய வாரிசுகளை நீங்கள் ஆட் பண்ணும்போது அவங்க இருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்களான டீட்டெயில்ஸும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். சப்போஸ் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசு சான்று, அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இறந்தவருடைய மனைவி பேர் இங்கே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் ஆஃப் டிசீஸ் நீங்கள் கொடுத்துக்கிறோம், அவங்களுடைய ஏஜ் கொடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேரிடல் ஸ்டேட்டஸ், மேரிடுன்னு கொடுத்துக்கலாம், இல்லை விடோன்னு கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய பேரண்ட்ஸ் டீட்டெயில் இங்கே ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபாதர் ஆஃப் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அவருடைய மேரிடு அன்மேரிடுன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைவாக டேட்டான்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம டேட் செலக்ட் பண்ணிக்கணும் அவர் இறந்துருக்கிறதுனால. இப்போ இறந்தவருடைய எல்லா நேரடி வாரிசுகள் பேரெல்லாம் நான் நினைச்சிட்டேன். அதாவது இறந்தவருடைய ஒய்ஃபு, அவங்களுடைய சைல்டு, அது இல்லாமல் அவங்களுடைய பேரண்ட்ஸ். இப்போ அவங்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் டெட்டுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டேன், மீதியெல்லாம் அலைவ்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபர்தராக நம்ம இங்கே எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு அடுத்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜுக்கு நாம போகலாம். பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கே ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஆஃப் the deceased அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. அதாவது இறந்தவருடைய ஏதாவது ஒரு அட்ரஸ் இருக்கும், ஆதார் கார்டாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு ID, voter ID, passport, driving licence, Aadhaar card, bank passbook, postal saving book, pension paying order. Suppose இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா அப்ளிகனுடைய ஆதார் அட்ரஸையாச்சும் அப்லோட் பண்ணுங்க. சப்போஸ் இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா அப்ளிகனுடைய ஆதார் காப்பியாச்சும் அப்லோட் பண்ணுங்க இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா வாரிசுகளுடைய ஆதார் கார்டை அப்லோட் பண்ணணும் ஒன் பை ஒன்னா. நீங்கள் எத்தனை வாரிசு இங்கே ஆட் பண்ணிருக்கீங்களோ அத்தனை வாரிசுடைய அட்ரஸ், ஆதார் கார்டை நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா birth certificate of all the children or TC of all the children சொல்லிட்டு இந்த ஒரு டாக்குமெண்ட் கேட்குது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையுமே பர்த் சர்டிஃபிகேட் இருக்க போகிறதில்ல, டிசி இருக்க போகிறதில்ல. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட்டும் ஆக போகிறதில்ல. பட் ஆனால் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் அப்ளிகேஷனுடைய ஆதார் கார்டை ஒரு டைம் இதில் அப்லோட் பண்ணி வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் டிசீஸ்டு, இறந்தவருடைய டெத் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட் ஆஃப் பேரண்ட்ஸ், அதாவது இறந்தவருடைய பேரண்ட்ஸும் நம்மகிட்ட இப்போ உசுரோடு இல்லைன்னும் போது அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் நம்ம இங்கே அப்லோட் பண்ணணும். பட் சில கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இறந்தவர் நம்ம கிராண்ட் ஃபாதராக இருக்கார் அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு நம்ம டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கவே முடியாது. அவங்க ஏன்னா ஆல்மோஸ்ட் அவங்க இறந்து இன்னும் 50 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருக்கலாம். இப்போ அந்த மாதிரி கண்டிஷன் என்ன பண்ணால் ஒரு சில டைமில் வந்து நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும், அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் விஓ விட்டு ஆர்ஐட்ட போய் பேசுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு அஃபிடவிட் மாதிரி ரெடி பண்ணி இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ணாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதாவது எங்கள் கிராண்ட் ஃபாதர் இறந்துருக்காரு அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் நேமை போட்டு அவங்க ஏற்கனவே இறந்துட்ட மாதிரி ஒரு அஃபிடவிட்டில் நீங்கள் டைப் பண்ணி ஒரு நோட்டரிட்ட கையெழுத்து வாங்கி அந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணினாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய பேரண்ட்ஸுடைய டெத் சர்டிஃபிகேட் இருக்கிறதுனால நான் அதையே நான் அப்லோட் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து அப்லோட் பண்ணணும். செல்ஃப் டிக்ளரேஷன் வேற ஒன்றும் இல்லை, இங்கே இருக்குது. டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு இருக்குது. இதை நீங்கள் ஒன்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து டவுன்லோட் ஆகிடும். இதுதான் அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து. இதில் உங்கள் அப்ளிகேனுடைய ஃபோட்டோ ஒட்டிட்டு கீழே சிக்னேச்சர் பண்ணிட்டு இதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி இதை அப்லோட் பண்ணணும். நான் இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நான் அதை அப்லோட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ மேக் பேமெண்ட் ஆப்ஷன் வந்துருச்சு. நம்ம இதை கிளிக் பண்ணி ப்ரொசீட் பண்ண போகிறோம். இப்போ பேமெண்ட் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஐ அக்ரின்னு சொல்லிட்டு ஒரு செக் பாக்ஸ் இருக்குது. இதை டிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பேமெண்ட் போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Card payment option, net banking option, UPI, QR கோடுன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நான் வந்து யூபிஐ பேமெண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு பார்கோட் ஒன்று கிடச்சிருக்கும். ஷோ பார்கோடை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்கோடு கிடைச்சிரும். இது உங்கள் யூபிஐ ஆப்லேருந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிங்கன்னா உங்கள் பேமெண்ட் வந்து ஆகிடும், கம்ப்ளீட் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு வந்து ரிசிப்ட் ஒன்று டவுன்லோட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதுதான் நம்மளுடைய இந்த ரெசிப்ட். இந்த ரெசிப்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷனோட நம்பர் இருக்கும். இந்த நம்பர் வச்சு நம்மளுடைய அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி உங்கள் வாரிசு சான்றை நீங்களே வாங்கிக்கலாம்.
வீடியோல share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.